ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த மட்டை எதுக்காக நட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வந்து நம்மளோட நெல் வயலில் வந்து பார்த்திங்கன்னா எலிகளை பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டையை நட்டு வச்சுருந்தோம். எதுக்கு அப்படின்னா இரவு நேரத்தில் இந்த மட்டை மேலே வந்து பக்கி உட்காந்து எலிகளை பிடிக்குன்றதுக்காக வந்து நம்ம நெல் வயலில் வந்து இதை நட்டு வச்சுருந்தோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அது ஒர்க்கும் ஆச்சு. ஆனால் வேர்க்கடலை தோட்டத்துக்கு வந்து அது ஒர்க் ஆச்சா அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேன். நெல் வயலில் ஒர்க்கே ஆச்சு. ஏன் அப்படின்னா நெல் வயலில் வந்து எலி வந்து கழனி உள்ளே போயிட்டு தேவையானதை எடுத்துக்கிட்டு வந்து திருப்பி வந்து வலைக்கு தான் வரும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் வந்து பக்கி உட்காரதுக்கு இது ஸ்டாண்ட் ஆச்சா. இது நைட் நேரத்தில் வந்து பக்கி இங்கே உட்காந்து அந்த எலியோட நடமாட்டத்தை பார்த்து பிடிச்சி கண்ட்ரோல் ஆச்சு. ஆனால் வேர்க்கடலை தோட்டத்தில் அப்படி இல்லை. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தோட்டத்தில் வாரத்துக்கு ஒரு முறை தான் நம்ம தண்ணி கட்ட போகிறோம். தண்ணி இருந்துக்கிட்டே இருக்க போகிறதில்ல. அதனால் அதோட வலையை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்து உள்ளே தோண்டியாச்சு. அதோட உணவு தேவையும் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தோட்டத்து உள்ளே இருக்கிறதுனால நம்ம இந்த மட்டையை வந்து வரப்பில் தான் நட்டு வச்சுருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கிகளுக்கு வந்து எலியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆக வேர்க்கடலை தோட்டத்தில் நம்ம எலியை பிடிக்கிறதுக்கு வேறு மெத்தடை தான் நம்ம பயன்படுத்தி ஆகணுங்க. மீண்டும் அடுத்ததொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.